அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சென்னை 28, சரோஜா, தமிழ் படம், தில்லுமுல்லு, நாய் சேகர் என்று இவர் படங்கள் எல்லாம் சொன்னால் புரியாது. ராம் சிவா காம்போ சர்க்கரை பொங்கலும் கருவாட்டு குழம்பு மாதிரி ஒரு கமெண்ட்ஸ்லயே சொல்லியிருக்காங்க. இவர் நடிக்க வந்தால் மலையும் நடுநடுங்கும், நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும், சிரித்தால் சில்லறையும் சிதறும். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை பேச அழைக்கிறோம். அப்படின்னு அவர் சொல்ல சொல்லியிருக்கார் போன.
நீங்க சொன்ன சொல்றத சொல்லிடுறேன். சென்னை சில்க்ஸ் மேனிக்வின் மாதிரி இருக்கீங்க மேம். இல்லை இல்லை, ரொம்ப அழகா இருக்காங்க. ப்ளீஸ். இல்லை, நீங்க இவ்வளோ சொன்னதை கேட்கணும். என்னைக்குமே கிடையாது மேம். பட்டெல்லாம் தானா வர்றது அது. ஓகே ஓகே, இது வேற ஃபங்க்ஷனு, நம்ம ஒழுங்கா பேசுறோம். இதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம நிறைய படத்துக்கு இங்கே வந்திருக்கோம். இது ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ராம் சார் கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி படம் பண்ணுறோம், எப்படிங்க ப்ரொடகனிஸ்ட் இன் my movie அப்படின்னு ஒரு ஆக்சென்ட் சொன்னார். அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்படல. ஐயோ ராம் சாரோட படமா அப்படின்னோடனே, எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன், வந்துடுறேன், 20 மினிட்ஸில் வந்துட்டார் ஆஃபீஸ்க்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
மைக் கொஞ்சம் மேலே சார்.
டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி, சார் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்துக்கு ரெண்டு சீன் பாருங்க அப்படின்னு. நானே இந்த படத்தை எப்படா இவர்கிட்ட எஸ்கேப் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலை கீழே தொங்கிட்டு 30 தடவை இப்படி சுத்திட்டு இருக்காரு, 30 தடவை அப்படி சுத்திட்டு இருக்காரு, தண்ணி மூஞ்ச தெளிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். எப்படி சார் இருக்கு, நல்லா இருக்கு, நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஐயோ சார், இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது. அதில் என்ன பண்ணேன், சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோமா சார் அப்படின்னு சொல்லிட்டு, I really love you sir, I have lot of respect, நம்ம படம் மட்டும் அப்படின்னு அப்போ சொன்னார், இல்லை இல்லை, இது வேற மாதிரி ஒரு படம், இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது. நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. நான் ஒரு நாள் கூட இல்லை, ஒரு 12 ஹவர்ஸ் திருப்பி கூப்பிட்டாரு. எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்? சார் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு சார், ஆனால் அங்கேயே தான் இருக்கு, நான் படித்து சொல்லிடுறேன் சார் அப்படின்னு. உடனே திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு 1 வீக்கில் ஃபாலோ பண்ணார். சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போகிறேன், ஃப்ளைட்டில் படிச்சிடறேன் சார் அப்படின்னு. சரி, ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவே இல்லை இந்த புக்கை. நான் அங்கே போய் இறங்கணுன்னே சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன், சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன், உங்களை மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்லா அறிவாளி ஆயிருப்பேன் சார் லைஃப்பில். நான் கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட். திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு. அதோட இன்னொரு வேர்ஷன் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு, இதை நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நான் அப்படியே காலில் விழாத இருக்கிறேன் சார், புரிஞ்சிருச்சு என்ன படம்னு, தயவுசெய்து இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம், நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு. அப்போ கூட எனக்கு என்னன்னா, இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என் மேலே எவ்வளோ கோவம் இருந்தால் இந்த படத்தை என்ன அவர் போட்டிருப்பாரு அப்படின்றது. சார் கொஞ்சம் ஸோ இல்லை இல்லை, என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. இந்த படத்தில் பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே இங்கே பேச வேணாம்னு தோணுது. நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லை சார், அதெல்லாம் பேசுறதுக்கு. பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து 1 hour. Night 2 மணிக்கு ஷூட்டிங் முடியுது. முடிச்ச உடனே அசிஸ்டன்ட் ஓடி வந்து சொல்கிறாரு, காலைல 6 மணிக்கு வந்துடுங்க சார் அப்படின்னு. இங்கேருந்து போகிறதுக்கு 1 hour, வரத்துக்கு 1 hour. நான் கேட்குறேன், ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும்? நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்ல நானே பேசுகிறேன் டேரக்டர் நேராக போய் கேட்டேன், சார் என்ன சார் 6 மணிக்கு வர, யார் சார் உங்களை 6 மணிக்கு வர சொன்னது? நீங்கள் 6:30 வந்தால் போதும் சார் அப்படின்னு. என்னன்னா அது நடந்து வரது 20 minutes தான் இவர்கிட்ட பார்க்கறதுக்கு. அப்புறம் கூப்பிட்டு என்னன்னா இது சரி ஓகே அப்படின்னு அவன் திரும்பி அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன். ஏன்னா அவரும் நான் பக்கத்தில் அந்த தங்குற ஹோட்டல் பக்கத்துல தான் தங்குறாரு, அவருக்கும் அதே டைம் தான். இல்லை சார் டைரக்டர் இங்கேயே தூங்கிட்டார் சார் அப்படின்னு. அப்போதான் புரிஞ்சுது ஒரு டைரக்டராக அவர் என்னென்ன வேலைலாம் செய்கிறாரு அப்படின்ட்டு. உண்மையிலே hats off to you sir. இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது. அண்ட் அவருக்கு அந்த படம், அவர் எப்படி நான் ஒரு ஜோனில் இருப்பார். படம் உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கலாம், வேறு எதுவுமே தெரியவே தெரியாது, ஃபுல்லாக அதுலேயே தான் இருப்பார். அவர் இருந்தால் ஓகே, நம்மளையும் இழுத்துன்னு போறாருன்றது தான் நமக்கு ரொம்ப அது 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 எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி, 2 minutes தான். ஓகே, போர் அடிக்கல. ஸோ ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம். அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் நாங்கள், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார். மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு 300 200 தான் கெப்பாசிட்டி, இது 650 சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு அங்கே அந்த ஷோ ஆரம்பிச்சது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லையே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்தாங்க உள்ள. அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது, சினிமாவில் இருக்க டைரக்டர்ஸ், கிரியேட்டர்ஸ் எல்லாமே. அங்கே ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போட்டதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் இருக்குல்ல, அப்போ தான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் நம்மளோட அசட் அவர். ஓகே, அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது அவர். Okay sir, you are our asset. ஓகேங்களா. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாமல் 5 புது புது கதை சொல்லிட்டு போவார். ஓகே, அப்படியே ஒரு 50 கதை என்கிட்டே சொல்லியிருக்காரு சார். அது எல்லாமே ஃப்யூச்சரில் நம்ம பிளான் பண்ணுறோம். அண்ட் உண்மையிலேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சீன் இப்போ தான் சொல்லியிருந்தேன், மரத்தில் நான் இருக்க மாதிரி ஒரு சீனு. என்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாருன்னா, மரத்தில் ஏறி அந்த மரத்தையே தங்குன்ட்டு 6 நாள் விட்டுட்டு போயிட்டாங்க. ஓகே, தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே. ஆக்சுவலாக என் பக்கத்தில் இருந்து ரெண்டு குரங்குங்க தான் அங்கே. ஓகே, அப்போ தான் நம்ம தெரிஞ்சுது எவ்வளோ லவ் பண்ணுறாரு ராம் சார் அப்படின்ட்டு. அந்த இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி பேசல நான், இன்னும் ஆடியோ லான்ச்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அன்றைக்கி இருக்குது. அதுக்கப்புறம் நானும் அவரும் லைஃப்பில் மீட் பண்ணுறோமான்றது டவுட்டே எனக்கு இருக்குது. ஓகேங்களா? அந்த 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 அளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது. பட் மேடையில் இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லிடுறேன். Thank you Krishnan Kutty sir for your support. நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது. Thank you so much. And முக்கியமாக அவனை thank Pradeep Milroy and brother எங்கே இருக்கீங்க? ஆமாம், எல்லாத்தையும் பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க. கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு. நீங்கள் செலக்ட் பண்ணுற மூவிஸ்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. Need your support always. And Bala sir என்னுடைய நண்பர். அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதில் அவரும் ஒருத்தர். இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பராக வரும்னு நம்பிக்கை கொடுத்தவர். ராம் சார் அவ்வளோ லவ் பண்ணுறவர். அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப். ஏன்னா யுவன் மூலியமாக தான் இவர் தெரியும். அண்ட் யுவன் இந்த படத்தில் ஒரு பார்ட் தான். இன்றைக்கி கிளியராக சொல்லியிருக்கேன் நான். And one of your best album. I think very lucky Ram சாரோட இந்த மாதிரி படத்தில் அசோசியேட் ஆகுது. அண்ட் மதன் கார்கி சார் 1000 பாட்டு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ பாட்டு எழுதாலும் என் படத்தில் தான் அந்த 1000 சாங் வருது பார்த்தீங்களா? அதுதான் வந்து இல்லை இல்லை ஆஸ் அ கவிஞராக சொல்கிறேன், நானும் கவிதை எழுதுருக்கேன்ல, அதனால சொல்கிறேன். I can understand your feeling. And Arun Viswa wellwisher. And Mari Selvaraj sir எப்படின்னா இது மாதிரி ராம் சாரை லவ் பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் கூட லவ் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு. அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ணுவாரான்னு தெரியல. ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு லவ் ஃபார் ராம் சார் இருக்குல்ல, அது வந்து ட்ரூலி அமேசிங். அண்ட் நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். இது அப்புறம் பேசலாம், இன்சைட் ஜோக்ஸ் இது. அப்புறம் சித்தார்த் என்னன்னா, நான் ரேடியோ மிர்ச்சியில் வந்து ஆர்ஜேவாக இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணிருந்தேன். அப்போ தான் பாய்ஸ் படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் வந்து அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், யார் தெரியுமா இவர், இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்ச நாள் இவர் யார், இந்த இண்டஸ்ட்ரி ஒரு கலக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஹிந்தி தெலுங்கு எல்லா இடத்துலையும் கலக்கிற ஒரு artist, tremendously talented and I'm so happy. அன்னைக்கு நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த் இன்னைக்கு என் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படின்போது ரொம்ப happy Siddharth. Still long way to go. இதெல்லாம் மேடையில் பேசணும், தனியாக பேசணும், ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிப்போம். அந்த ஒருவேளை நான் யாருன்னா மறந்துருந்தா, மெயினாக நான் இன்னைக்கு வந்ததே என்னன்னா மிஸ்கின் சார் ஸ்பீச்சை கேட்கறது தான் நான் வந்திருக்கேன். என்னோட படம் கூட நான் மறந்துட்டேன். But big fan of your sir. And sir, அதாவது தொண்டையில் அடிபட்டு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. And Grace Antony, very very talented artist, very natural performer. And Ram sir வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறாருன்னா உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பிடிச்சி தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம். அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க. அந்த ராம் சார் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா வந்து ஹியூமன் இமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார். இந்த படத்தை வந்து it's all about அப்பா அண்ட் மகன். ஓகே, இந்த படம் கோயம்புத்தூர் ஷூட்டிங் நடந்தது. ராம் சாரோட அப்பா, ஸோ இது அவர் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றாரு ஷூட்டிங்க்கு. என்னன்னா என் பையன் படம் பாருங்க அப்படின்ட்டு. அன்றைக்கி தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ். அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது. ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும். ஸோ அன்றைக்கி நான் உங்கள் வீட்லேயே அந்த லவ் பார்த்தோம் சார் நான். And it's based on 1000 true stories இந்த படம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசுறது அப்புறம் பேசிப்போம். Okay, thank you so much. Thank you, thank you.
அடுத்து சொல்வாய், உன் தனி மொழியிலும் சொல்வாய். தந்திரமான பாடல் வரிகளை மாற்றி எந்திரம் பொதித்த மந்திரம் நீ. உங்களால் தான் இரும்பிலும் இதயம் முளைத்தது. உன் தமிழால் தனிநடையில் பாமரனுக்கும் பாடல் நடத்தும் பாடலாசிரியர் நீ. அள்ளி வந்த 1000வது பாடல் கார்கி என்றும் காலத்தில் நிற்பாய் நீ. பாடலாசிரியர் மதன் கார்கி அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மேடையில் ரொம்ப அழகான இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் முன்னிலையிலையும் இந்த படம் வந்து இதை பற்றி பேசுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த படத்துக்காக இல்லை, ஏழு கடல் ஏழுமலை படத்துக்காக பாடல் எழுதுறதுக்காகன்னு சொல்லிட்டு ராம் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்த ஒரு அழைப்பு அந்த அழைப்பு. ஏன்னா அவங்களோட யுவன் முத்துக்குமார் அண்ட் ராம் அவர்களுடைய இணைந்து அவங்க உருவாக்கின பாடல்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள். என்னோட பட்டியலில் எப்பவுமே இருக்கிற பாடல்கள், கற்றது தமிழில் வர பாடல்கள் ஆகட்டும், ஆனந்த யாழை ஆகட்டும், அது வரைக்கும் எல்லா பாடல்களும். ஆனால் போகும்போது அவரை பார்க்க போகும்போது அவரோட அப்பார்ட்மெண்ட்க்கு போகிற வழியில அவங்களோட பாடல்கள்லாம் கேட்டுகிட்டே போனேன். போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அந்த படத்துக்கான வேலை ஆரம்பித்தோம். அந்த படத்தில் வந்து ரொம்ப கவித்துவமான ஒரு படம். அந்த படமே அவ்வளோ ஒரு கவிதை. அதில் அவர் வந்து தமிழ் கவிதை அவ்வளோ வந்து என்ஜாய் பண்ணி வாங்கிட்டே இருந்தார். இன்னும் வேணும் எனக்கு, நான் எவ்வளோ அழகாக ஒரு வரி எழுதிட்டோம், எனக்கு இந்த வரி ரொம்ப அழகாக இருக்குன்னு நான் நினைச்சேன்னாலும் இந்த வரி அழகாயிடுச்சு, ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற வரி இதோட கம்மியாயிடுச்சு, ஸோ அதையும் இன்னும் கவித்துவமாக்கலாமான்னு ஒவ்வொரு வரியாக அப்படியே கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தார். ஸோ அவருக்கு அந்த அப்படி ஆரம்பிச்ச அந்த திங் அதுலேருந்து பறந்து போக்கு நாங்கள் வரும்போது டோட்டலாக வேற ஒரு டொமைனுக்கு மாறிட்டார். வேற ஒரு ராம் சாரை நான் பார்த்தேன். நான் என்ன எழுதினாலும் ஆக்சிடென்டலாக ஏதாவது கவிதையா வந்துட்டா கூட, ஐயோ இது கவிதையா இருக்குங்க, கவிதை வேணாம், இதுல இது இந்த படத்துக்கு இது தேவையே இல்லை, இந்த படம் வந்து நான் வேற மாதிரி பண்றேன், வேற மாதிரி என்னோட விஷனே வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரை டோட்டலா வேற ஒரு ஜானாவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அவர் கூப்பிட்டு போனார். எனக்கும் ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்படியே 1 2 அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஆரம்பிச்சு அப்புறம் முடிக்கும் போது 25 பாட்டு எழுதணும் அந்த படத்துக்கு. அந்த 25 பாட்டுல ஒரு 19 பாட்டு படத்துல இருக்கு. ஸோ அந்த 19 பாடல்களும் வந்து அவர் கூட சேர்ந்து எழுதின அந்த அனுபவம் வந்து எப்படி வந்து அவர் என்ன ஒரு பேனா மாதிரி பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லி பார்த்தேன். அவரோட எண்ணங்களை வந்து அப்படியே வந்து என்னோட கையை பிடிச்சி அவர் எழுதினார். அது ரொம்ப ஒரு அழகான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஒரு விஷுவல், நீங்கள் பார்த்த பாடல்கள் மாதிரி தான் எல்லாமே வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த பாடல்களை கேட்டால் கூட அந்த படம் உங்கள் கண்ணு முன்னாடி ஓடும். யார் மேலே இருக்கா, யார் கீழே இருக்கா, எவ்வளோ ஆங்கிளில் மலை இருக்குது, இப்படிதான் அந்த முழு படத்தில் இருக்கிற பாடல்கள் வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு இதில் இருக்கும். இந்த பாடல்கள் வந்து சில நாள் உட்காந்து ஒரு 5 பாடல்கள் எழுதுவோம், அடுத்த நாள் ஒரு 8 பாடல்கள் உட்காந்து எழுதுவோம். எழுதிட்டு சந்தோஷ்க்கு அனுப்புவோம். சந்தோஷ் உடனே அதுக்கான இசை ஒன்று அமைச்சிட்டு அனுப்புவார். சந்தோஷ் வந்து ரொம்ப ஒரு டேலண்டடான ஒரு புது ஜென்ரேஷன் கம்போசர். ஸோ அவரோட மியூசிக் வேற இதில் இருக்கிற வெரைட்டி வந்து அதை சொல்லும். ஏன்னா ஒரு 19 பாடல் நீங்கள் கேட்க போறீங்கன்னா அந்த ஒரு 19 பாடலும் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கும். எந்த ஒரு பாடலும் ஒன்று மாதிரி இருக்காது. அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பாடகர்களும் வந்து ரொம்ப அழகான பாடகர்கள் வந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. நிறைய கேமியோஸ் ஒன்று ஒன்றா வந்து ராம் சார் சொல்லுவார் யார் யாருன்னா வர போறாங்கன்ட்டு. சித்தார்த் வந்து நான் கண்டிப்பாக அவரை பாராட்டணும். இன்னைக்கு வந்து பாட்டு மட்டும் இல்லை, மறுபடி நீ பாட்டும் அவர் ஏழுக்கடல் ஏழுமலையில வந்து பாடியிருந்தார். அவருடைய அந்த குரல் வந்து அது ரொம்ப, அது எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் சிங்கிங்கா இல்லையான்னு சொல்ல தெரியாது. ஆனால் அது உயிர்ல இருந்து பாடியிருந்தார் அவர். அவர் பாடினப்போ அதில் இருக்கிற எங்கே வந்து திடீர்னு ஒரு பாஸ் விடுவார். அந்த கேள்வி கொக்கியில்னும் போது அந்த இடத்துல ஒரு அமைதி அப்படியே உள்ளே போயிட்டு திருப்பி அடுத்த வரி வரும். அவ்வளோ உணர்ந்து பாடியிருப்பார் அவர். இந்த படத்துலையும் இந்த பாட்டையும் ரொம்ப அழகாக பாடியிருந்தார். நம்ம டாடி ரொம்ப பாவம் பாட்டு. இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் இந்த இது எடுக்கும்போதே நம்ம எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்போம். ஒரு வீடு, எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ளே இருப்போம். ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 3 வெவ்வேறு உலகங்கள் இருக்கும். நான்ற ஒரு உலகம், என் மனைவின்ற ஒரு உலகம், என்னோட மகன்ற ஒரு உலகம், 3 வெவ்வேறு உலகங்கள். இந்த 3 உலகங்களுக்கு நடுவில் நடக்கிற அந்த ஒரு இணைப்பும் அந்த ஒரு போராட்டமும் இதுதான் வந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கை. அதில் நம்ம எதை ரசிக்கிறோம், எல்லாத்தையும் கடந்து போகிறோம். ரொம்ப அழகாக அதை படம் பிடிச்சிருக்காரு. இது வந்து ராம்சரோட படத்துல வழக்கமாக நிறைய வந்து ஒரு சோகம் இருக்கும், நிறைய ஒரு ஏக்கம் இருக்கும், நிறைய அது மாதிரியான எமோஷன்ஸ் இருக்கும். இதுல வந்து முழுக்க முழுக்க படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்போம். ஒரு மெல்லிய ஒரு சிரிப்பு வந்து எல்லாரோட இதழ்கள்லையும் இருக்கும். அது மூலமா போகும்போது அவங்களோட வலியை சொல்றாரு. அந்த சிரிப்போட அவங்களோட வலியை நம்ம பார்க்குறோம், அவங்களோட நிலையை பார்க்குறோம். யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாத அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு நரேஷனாக இந்த கதையை நான் பார்த்தேன். அதுக்கு கூட வந்து ஒரு உதவ முடிஞ்சுது பாடல்கள் மூலமான்றது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ராம் சாருக்கு என்னுடைய நன்றி. ரொம்ப ஒரு அழகான அனுபவம். இந்த படத்தில் என்னோட ஒரு பர்சனல் மைல் ஸ்டோனும் இருக்குது. என்னோட 1000வது பாடல் இந்த படத்தில் எழுதியிருக்கேன். Smoking kills, smoking causes cancer அப்படின்ற ஒரு பாடல். அந்த பாடல் வந்து படத்தோட பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடலாக இருக்கும். ஒரு மகனோட ஒரு ஏக்கம், அப்பா கிட்ட அவனோட ஒரு கெஞ்சலாக அந்த பாடலை வந்து அமைச்சிருக்காரு. இந்த பாடல்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகான அந்த கதையை நரேட் பண்ணுற ஒரு பாடல்களாக அமைஞ்சதுக்கு நான் ராம் சாருக்கு நன்றி சொல்கிறேன். அண்ட் சந்தோஷ்க்கு என்னுடைய நன்றி. அந்த படத்தில் பாடின பாடகர்கள் எல்லாரும், மிஷ்கின் சார் உட்பட அவருக்கும் சேர்த்து என்னுடைய நன்றி. வணக்கம்.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அறிவுரை என்னும் ஆறிப்போன பழங்கஞ்சியை போன்று பழைய சொற்களோடு போராடி தோற்றுக் கொண்டிருக்கும் பல பெற்றோர்கள் இங்கு. எல்லாவற்றையும் மறக்கச் செய்யும் பேச்சு, எல்லாவற்றையும் ரசிக்கச் செய்யும் கேள்வி என்று இந்த தலைமுறை குழந்தைகளுக்கு பதிலாக பதிலின்றி படித்ததை பிடித்ததை தான் காணும் குழந்தைகள் உலகத்தை, தன்னோட உலகத்தை இந்த துடிப்பான கதாபாத்திரம் மூலம் காட்டியுள்ள master like father like son master Mithun Rayan அவர்களை பேச அழைக்கிறோம்.
மைக்.
எல்லாருக்கும் thank you. Ram அங்கிளுக்கு thank you, எனக்கு இந்த நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ராம் அங்கிள், பிரதீப் அங்கிள் எல்லாருக்குமே thank you.
சரி, அப்பாவா நடிச்ச சிவா சார் பத்தி சொல்லுப்பா.
Siva uncle settle ஜாலியாக இருப்பார்.
ஜாலியா இருப்பாங்களா? ஏதோ வந்ததுக்கு சொல்லணும்ல ஹீரோ பத்தி.
இவன் அங்கிள் கூப்பிடுறதே புதுசா இருக்கு.
Grace aunty, Grace aunty அம்மா, அவங்க ஜாலியாக இருப்பாங்க.
நீ ஜாலியா இருந்தியா மித்து? நீ ஜாலியா இருந்தியா? Were you happy?
நான் நல்லா ஜாலியாக இருந்தேன்.
அதை சொல்லு ஃபர்ஸ்ட் கொஞ்சம்.
செட்டில் ஜாலியாக இருப்பேன். எல்லோரும் நல்லா என்னை பார்த்துப்பாங்க. படத்துக்காகவே swimming, football. First Ram uncle எனக்கு புக்கு கொடுத்ததுனால தான் எனக்கு புக் ரீடிங்கே ஸ்டார்ட் ஆச்சு.
இல்ல, நான் கூட ஃபர்ஸ்ட் நினைச்சேன் நமக்கு பையனா வரும்போது என்ன ஒரு குவாலிட்டி இருக்குன்ட்டு.
Okay,
இவர் கொடுத்த புக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்லேயே படிக்கிறாங்க.
like father like son. என்ன புக்கு கொடுத்தாங்க அப்படியே மைக்ல சொல்லுங்க.
Unstoppables, The Little Prince, The Last Dinosaur Before Dark.
சரி, அடுத்து மிஷ்கின் சார் உங்களுக்கு ஒரு புக்கு கொடுப்பாங்க படிக்கிறதுக்கு.
ராம் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க? ராம் எவ்வளோ டார்ச்சர் பண்ணான்?
டார்ச்சரே பண்ண.
எத்தனை டேக் எடுத்தீங்க?
அதை சொல்லக்கூடாது, அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. பார்ட் 2 இருக்குடா, அவசரப்பட்டு எல்லாம்
Thank you.
Thank you.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கும்பலாங்கி நைட்ஸ் படத்தில் கிடைத்த பேரும் புகழும் ஒரு ட்ரெண்ட் மலையாள சினிமா எல்லாவற்றிலும் இவருடைய முகம். கோடம்பாக்கம் டு கொச்சின் டு கோடம்பாக்கம் பறந்து வந்திருக்கும் உயிர் ஓவியமான நடிப்பு. தமிழில் அறிமுகமாகும் கிரேஸ் ஆண்டனியே தமிழ் சினிமாவிலேக்கு ஸ்நேகபூர்வகம் ஸ்வாகத்தம் செய்யணும்.
Thank you. மலையாளத்திலே சொன்னதுக்கு நன்றி. Good afternoon everyone. Yeah, எனக்கு இது புது experience, my first Tamil movie. Thank you Ram sir. And so first of all, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மலையாளத்தில் கொஞ்சம் யா இமோஷன் கம்மி, இமோஷன் மேலே மேலே கூடுதல், கூடுதல் எது கூடுதல் சொல் ஒன்று தான். ஓகே, தமிழ் அவ்வளோ நல்லா பேச தெரியாது. ஸோ ஹியூமர் பண்ணிட்டேன் மலையாளத்தில், பட் இந்த ஹியூமர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் அதுவும் சிவா சார் கூட. ஸோ சிவா சார் കുറേ புதிய புதிய காமெடி டெக்னிக்ஸ் எல்லாம் he teach me. So yeah, ரொம்ப ஸ்வீட்டான லைட் ஹார்ட்டட் மூவி. நிறைய சிரிக்கிறதுக்கு ரொம்ப நிறைய மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எஸ்டர்டே ராம் சார் கிட்ட கேட்டேன் ஒரு பாட்டு பாடணும்னு. ஸோ இத்தனை நாள் ஆக்டிங் கான்ஃபிடெண்ட்டாக போனேன் நான். இது என்னோட first Tamil movie sir. So ஏதோ எப்படி இருக்கு, I hope it will become a real special one. So yeah, thank you, thank you so much.
Thank you.